முக்கிய செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று காலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது உயர்நிலையில் மாலையிலும் ஐநூற்று அறுபது உயர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இன்று சவரன் ஆயிரத்து நூற்றி இருபது உயர்ந்திருக்கிறது. தங்கம் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கடந்த சில நாட்களாக தங்கம் ஏற்ற இறக்கமாக இருந்து வரக்கூடிய நிலையில் இன்று தங்கத்தின் விலை சற்று ஒரே அடியாக ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. காலையில் சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று அறுபது உயர்நிலையில் தற்போது மேலும் ஒருமுறை ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று காலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது உயர்நிலையில் தற்போது மீண்டும் ஐநூற்று அறுபது ரூபாய் சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் தங்கத்தின் விலை மீண்டும் தொண்ணூறாயிரம் ரூபாயை தாண்டியிருக்கிறது. முக்கிய செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று காலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது உயர்நிலையில் மாலையிலும் ஐநூற்று அறுபது உயர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இன்று சவரன் ஆயிரத்து நூற்று இருபது உயர்ந்திருக்கிறது. தங்கம் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கடந்த சில நாட்களாக தங்கம் ஏற்ற இறக்கமாக இருந்து வரக்கூடிய நிலையில் இன்று தங்கத்தின் விலை சற்று ஒரே அடியாக ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. காலையில் சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று அறுபது உயர்நிலையில் தற்போது மேலும் ஒருமுறை ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று காலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது உயர்நிலையில் தற்போது மீண்டும் ஐநூற்று அறுபது ரூபாய் சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் தங்கத்தின் விலை மீண்டும் தொண்ணூறாயிரம் ரூபாயை தாண்டியிருக்கிறது.